Welcome to SK real estate. நான் உங்கள் கதிர் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் நல்ல ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி, செம்மண் பூமி. வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த செம்மண் பூமி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு குட் வாட்டர் சோர்ஸுங்க. பூமி அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Gudimangalam 4 ரோட்டில் இருந்துங்க ஒரு 5 கிலோமீட்டர் கிழக்கு தாராபுரம் போகிற ரோட்டில் போகிற மாதிரி வருங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி, நல்ல ஒரு கேக்காட் அப்படியே பாக்ஸ் டைப்பில் வந்துடுங்க. இது என்ன ஒரு பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டிலேருந்து வாய்க்கால் தடம் தான். பட் பாருங்கள் தண்ணி எந்தளவுக்கு இருக்குதுன்னு, தடமெல்லாம் நல்லா சௌகரியமாக இருக்குதுங்க. நம்ம பூமியை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு 100 ஏக்கருக்கு போகிறதுக்கு அதான் தடங்க. பாருங்கள், இதுதான் குளம், அதுதான் பூமி. அதே மாதிரிங்க பொள்ளாச்சி மெயின் ரோட்டுக்கும் லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 500 மீட்டரும் கூட வராதுங்க. ரொம்ப ரொம்ப பக்கங்க. மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இவ்வளோ ஒரு கம்மியான ப்ரைஸில் நீங்கள் பூமி வாங்குறதுங்கிறது உண்மையிலுமே வந்து அது நம்ம நினச்சும் கூட பார்க்க முடியாதுங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் மெயின் ரோடு பக்கத்தில் இருந்தால் ஏக்கர் 50 லட்சத்துக்கு கம்மியாக பூமி இல்லைம்பாங்க. பாருங்கள், இதுதான் மெயின் ரோடு. லாரி போகுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோடுங்க. அதிலிருந்து அந்த உள்ள தடம் கட்டாது வருங்க. அதில் உள்ள வந்தீங்கன்னா அப்படியே நேராக ஒரு 500 மீட்டர் உள்ள போனீங்கன்னா போதுங்க. பக்கத்துலேயே ஊர், வில்லேஜுங்க, வீடு பக்கத்தில் இருக்குதுங்க. குளம் பக்கத்தில் இருக்குது. பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துருக்கிறத குளம், லேண்டு எல்லாமே பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஃபைனல் ப்ரைஸாக வந்து பார்த்திங்கன்னா, சாரி டோட்டலாக 2 ஏக்கருமே சேர்த்து அவசர விற்பனைக்கு வர்றதுனால வந்து பார்த்திங்கன்னா 78 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. 2 ஏக்கருமே சேர்த்திங்க டோட்டல் ப்ரைஸே வந்து 78 லேக்ஸ் தான் சொல்கிறாங்க. இது மாதிரி லேண்டெல்லாம் வீடியோ போட்டால் 2 நாளில் விற்று போயிருங்க. உங்களுக்கு பார்த்த உடனே பிடிச்சதுன்னா உடனடியாக கால் பண்ணி நேரில் டோக்கன் அட்வான்ஸோடய வந்துடலாம். நீங்கள் வந்து லேண்ட் ஓகேன்னு பார்த்தீங்கன்னா கையோட போய் பேசி முடிச்சிடலாம். தேவைப்பட்ட உடனடியாக கால் பண்ணுங்கள். நன்றி.